வணக்கம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். துரியோதனனால் சூதாட்டத்தில் தோற்கடிக்கப்பட்ட பாண்டவர்கள் திரௌபதியோடு நாட்டை விட்டு காட்டுக்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் ஒவ்வொரு இடமாக சஞ்சரித்து கொண்டு இறுதியில் துவைதவனத்தை அடைந்தனர். துர்வாசர் 16,000 சிஷ்யர்களுடன் பாண்டவர்களிடம் வந்து சேர்ந்தார். முனிவரை கண்டதும் தருமர் ஓடி வந்து வரவேற்று வணங்கினார். தருமா, நாங்கள் மிகவும் பசியோடு வந்திருக்கிறோம். எங்களுக்கு அறுசுவையோடு கூடிய உணவை அளிக்க வேண்டும் என்று கேட்டார். தர்மராஜர், முனிவரே, நான் பாக்கியவானானேன் என்றார். உணவை தயாராக வைத்திருங்கள், நானும் என் சிஷ்யர்களும் நீராடி விட்டு வந்துவிடுகிறோம் என்றபடி நதிக்கு நீராட சென்றார். முனிவரோ முன்கோபம் உடையவர். அவர் கேட்டு முடியாதென்று மறுத்துவிட்டால் அப்போதே சபித்து விடுவார். ஆகவே முனிவர் அன்னமளிக்க வேண்டும் என்று கேட்டபோது தர்மராஜர் மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார். முனிவர் நீராட சென்ற பிறகுதான் தருமராஜன் அந்த இக்கட்டிலிருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல் தவித்தார். முனிவர் வந்த வேளையோ அகால வேளையாகும். அவர்கள் ஏற்கனவே அன்னபானாதிகளை முடித்து கொண்டு அக்ஷய பாத்திரத்தை அலம்பி கவிழ்த்து விட்டார்கள். அதை கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு முறைதான் உணவை பெற முடியும். இப்போது என்ன செய்வது? முனிவர் திரும்பி வந்ததும் சாப்பாட்டுக்கு ஏதும் ஏற்பாடுகள் செய்யாதிருப்பதைக் கண்டு அவர்களை சபிக்கப் போகிறார். இந்த நிலையை தானே துரியோதனன் எதிர்பார்த்தார். அவ்விதம் முனிவரின் சாபத்தை பெறுவதற்கு முன்பு உயிரை விட்டுவிடுவதே மேல் என தோன்றியது அவருக்கு. திரௌபதியோ கிருஷ்ணனை தியானித்து இந்த இக்கட்டான நிலையிலிருந்து அவர்களை எப்படி அன்னபானாதிகளை முடித்து கொண்டு அக்ஷய பாத்திரத்தை அலம்பி கவிழ்த்து விட்டார்கள். அதை கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு முறைதான் உணவை பெற முடியும். இப்போது என்ன செய்வது? முனிவர் திரும்பி வந்ததும் சாப்பாட்டுக்கு ஏதும் ஏற்பாடுகள் செய்யாதிருப்பதைக் கண்டு அவர்களை சபிக்கப் போகிறார். இந்த நிலையை தானே துரியோதனன் எதிர்பார்த்தார். அவ்விதம் முனிவரின் சாபத்தை பெறுவதற்கு முன்பு உயிரை விட்டுவிடுவதே மேல் என தோன்றியது அவருக்கு. திரௌபதியோ கிருஷ்ணனை தியானித்து இந்த இக்கட்டான நிலையிலிருந்து அவர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். திரௌபதியின் பிரார்த்தனையை கேட்ட கிருஷ்ணர் அடுத்த க்ஷணமே அங்கு வந்து சேர்ந்தார். திரௌபதி நடந்ததை தெரிவித்து முனிவர் நதியிலிருந்து திரும்பும் நேரமாகி விட்டதென்று கண்ணீர் விட்டாள். திரௌபதி, வருத்தப்படாதே, உள்ளே சென்று அக்ஷய பாத்திரத்தை எடுத்து வா என்றார் கிருஷ்ணர். சுவாமி, அதை கழுவி வைத்து விட்டேன் என்றாள் திரௌபதி. பரவாயில்லை, எடுத்து வா என்றார் கிருஷ்ணர். திரௌபதி உள்ளே சென்று பாத்திரத்தை எடுத்து வந்தாள். அதை வாங்கி உன்னிப்பாக பார்த்த கிருஷ்ணர் ஒரு ஓரத்தில் ஒட்டி கொண்டிருந்த சிறிய கீரையை எடுத்து உள்ளங்கையில் வைத்து கொண்டார். திரௌபதி உத்தராணியால் ஜலம் எடுத்து கீரையின் மேல் விடு என்றார். திரௌபதி ஜலம் விட்ட மாத்திரத்திலேயே கிருஷ்ணர் அனுகிரகத்தால் முனிவருக்கும் அவருடைய 16,000 சிஷ்யர்களுக்கும் தேவையான அறுசுவையோடு கூடிய உணவு ஆசிரமத்தில் நிறைந்து விட்டது.
நீராடித் திரும்பிய முனிவர்களும் சிஷ்யர்களும் அதைப் போன்ற சுவையான உணவை இதுவரை சாப்பிட்டிராததால் வயிறு முட்ட சாப்பிட்டு திருப்தி அடைந்தனர். பாண்டவர்களின் மனோபீஷ்டம் தடையின்றி நிறைவேறும் என அனுக்கிரகித்துச் சென்றார் துர்வாசர். முனிவர் அகன்றதும் தருமர் கிருஷ்ணரின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார். கிருஷ்ணா, உன் அனுக்கிரகம் மட்டும் இல்லாதிருக்குமானால் என் நிலைமை மோசமாகப் போயிருக்கும். துர்வாசரிடம் சாபம் பெறுவதைக் காட்டிலும் அவர் வருவதற்குள் உயிரை விட்டிருப்பேன் என்றார். தருமா, எல்லாம் சிவபெருமானுடைய அனுக்கிரகம்தான். துவாரகையில் இருக்கும் போது உவமன்யு முனிவர் எனக்கு சிவபூஜை உபதேசித்தார். வடுககிரியில் 7 மாதம் தீட்சை பெற்று சிவபூஜை செய்து தியானித்தேன். சிவனும் எனக்கு தரிசனம் தந்து சத்ருக்களை வெல்லும் சக்தியை அளித்தார். நீங்களும் சிவபூஜை செய்யுங்கள். அவர் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு வரும் துன்பங்கள் பனி போல் நீங்கும். எனக்கு அருளியதன் காரணமாக பகவான் அங்கே வில்லேஸ்வரர் என்ற பெயரில் எழுந்தருளியிருக்கிறார் என்றார் கிருஷ்ணர். ஒரு நாள் வேதவியாசர் பாண்டவர்கள் இருப்பிடத்துக்கு வந்து சேர்ந்தார். அவரை வரவேற்று நன்கு உபசரித்தார் தருமர். முனிவரே, இந்த கானகத்தில் உள்ள வசதிகளைக் கொண்டு ஓரளவுக்குத்தான் உங்களை உபசரிக்க முடிந்தது. இதுவே அஸ்தினாபுரமாக இருந்திருந்தால் இன்னும் மேன்மையாக கௌரவித்திருப்போம். தங்களை நன்கு கௌரவிக்க முடியவில்லையே என வருந்துகிறோம் என்றார் தருமர். தருமா, ஏன் விசனப்படுகிறாய்? எனக்கு உங்கள் நிலைமை தெரியாதா என்ன? திருதராஷ்டிரன் கண்களைத்தான் இழந்தார் என்றால் அறிவையும் அல்லவா இழந்திருக்கிறார். நீங்கள் யார்? துரியோதனனைப் போன்று அவர் புத்திரர்கள்தானே? அவருக்கு பிறக்கவில்லை. இருக்கட்டுமே, பாண்டு அவர் சகோதரர்தானே? துரியோதனன் தவறு செய்து உங்களுக்கு கொடுமைகள் பல இழைத்தபோது அவனாவது குறுக்கிட்டு தடுக்க வேண்டாமா? நல்லவர்களை பகவான் என்றும் கைவிட மாட்டார். அதர்மத்தின் கை ஓங்கியிருந்தாலும் முடிவில் தர்மமே ஜெயிக்கும். நீங்கள் சிவபூஜை செய்யுங்கள். கைலாசநாதர் உங்களை ஒருபோதும் கைவிடமாட்டார் என்றார் வியாசர். தருமர் அவரை பணிந்து, சர்வக்ஞா, தாங்கள் கூறிய வார்த்தைகளால் நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். கிருஷ்ணரும் சிவபூஜை செய்யுமாறு சொன்னார். தாங்களோ மகா யோகீஸ்வரர். தாங்கள் வந்திருப்பதே எங்கள் நல்ல காலத்தை குறிக்கிறது. தாங்கள் எங்களுக்கு சிவபூஜை உபதேசிப்பதுதான் உத்தமம் என்றார். வியாசர் மனமகிழ்ந்தவராய் பாண்டவர்கள் ஐவரில் அர்ஜுனனே சிவபூஜை செய்ய தகுந்தவர் என தெரிவித்தார். அர்ஜுனனை அழைத்து அவருக்கு முதலில் இந்திர மந்திரத்தை உபதேசித்து பின்னர் சிவபூஜையை உபதேசித்தார். அர்ஜுனா, உன்னை மட்டும் ஏன் தேர்ந்தெடுத்தேன் என்றால் அந்த பூஜையின் போது காட்ட வேண்டிய மன உறுதி உன்னிடம் உள்ளது. உன் பூஜையை கெடுப்பதற்காகவே பலர் தோன்றுவார்கள். இடையூறுகள் நேரக்கூடும். அப்போதெல்லாம் மனம் தளராது இருக்க வேண்டுவது அவசியம். முதலில் இந்திரனை திருப்தி செய்து பின்னர் சிவபூஜையை தொடங்கு என்ற வியாசர் பிறர் கண்ணுக்கு தெரியாமல் இருக்க ஓர் அரிய மந்திரத்தை அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். அர்ஜுனன் வியாசரையும் தருமரையும் வணங்கி அவர்களது ஆசி பெற்று புறப்பட்டார். கிருஷ்ணா நதி தீரத்தில் இந்திரகீல பர்வதத்தில் ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்தார். வியாசர் தெரிவித்தது போன்று முதலில் இந்திரனை வணங்கிவிட்டு சிவபூஜையை தொடங்கினார். பஞ்ச சூத்திர பிரகாரம் மண்ணால் சிவலிங்கம் அமைத்து அதற்கு அபிஷேகம் முதலான செய்து மலர்களைக் கொண்டு அர்ச்சனை செய்தார். பின்னர் ஒரு காலை மடக்கிக் கொண்டு மற்றொரு காலை ஊன்றி நின்றபடி சிவபெருமானை தியானிக்கத் தொடங்கினார். நாட்கள் செல்ல செல்ல அர்ஜுனனின் தவம் கடுமையாகியது. அவரிடமிருந்து யோக அக்னி புறப்பட்டு விண்ணில் சென்று தேவலோகத்தை எட்டியது. தேவர்களால் அந்த உஷ்ணத்தை தாங்க முடியவில்லை. இந்திரனிடம் சென்று தெரிவித்தனர். இந்திரனுக்கு பரம சந்தோஷம். அவர் மகன் அல்லவா அர்ஜுனன். மகனுக்கு அனுகிரகம் செய்ய அப்போதே புறப்பட்டார் இந்திரன். தொண்டு கிழமாக வேடம் பூண்டு நடக்க முடியாது தட்டு தடுமாறியபடி அர்ஜுனனிடம் வந்தார் இந்திரன். யாரப்பா நீ? யாரை குறித்து இவ்வளவு கடுமையாக தவம் செய்கிறாய் என்று கேட்டார். அர்ஜுனனுக்கு வந்திருப்பது யார் என்பது தெரியவில்லை. பெரியவர் கேட்கிறாரே என்று தான் அங்கு வந்து தவம் மேற்கொண்ட நோக்கத்தை தெரிவித்தார். நல்ல வேலை செய்தாய் போ. இந்த வயதில் எத்தனையோ குதூகலமாக இருக்க வேண்டிய நீ இப்படி கடுமையான தவத்தை மேற்கொள்ளலாமா? போக பாக்கியங்களோடு வாழத்தான் எல்லோரும் விரும்புவார்கள். அதை அடைய இத்தனை கடுமையான தவம் மேற்கொள்ள வேண்டாம். இந்திரனை குறித்து தவம் செய்தால் போதும். விரைவிலேயே உனக்கு அவர் அனுகிரகம் கிட்டும் என்றார் கிழவரின் வடிவில் வந்திருந்த இந்திரன். அந்த வார்த்தைகளை கேட்டதும் அர்ஜுனனுக்கே கோபம் வந்துவிட்டது. பெரியவரே, இன்னொரு தரம் அம்மாதிரி சொல்லாதீர்கள். சிவபெருமானின் தரிசனம் கிட்ட வேண்டுமென்று நான் எண்ணி இத்தவத்தை மேற்கொண்டுள்ளேன். அதை மாற்ற முடியாது. என்னை விட எத்தனையோ வருடங்கள் மூத்தவர் என்ற காரணத்தால் நீங்கள் கேட்டதற்கு நான் பதிலளித்தேன். இனி ஒரு கணமும் இங்கே தங்கி என் தவத்துக்கு இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்று கடிந்து கொண்டார். அடுத்த க்ஷணம் அங்கே முதியவரை காணவில்லை. தேஜோமயமாக இந்திரன் நின்றிருந்தார். இந்திரனைக் கண்டதும் அர்ஜுனன் இரு கைகளையும் கூப்பி அவரை வணங்கினார். தேவேந்திரா, வந்திருப்பது தாங்கள் என்பதை உணராமல் கடிந்து பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டினார். அர்ஜுனா, வருத்தப்படாதே. உன் மனநிலையை சோதிக்கவே நான் இவ்வாறு மாறு வேடத்தில் வந்தேன். நீ மேற்கொண்டிருக்கும் காரியம் தடங்கலின்றி நிறைவேறும் என்று அருளி சென்றார் இந்திரன். சிவபெருமானை குறித்து அர்ஜுனன் கடும் தவம் இயற்றி வருகிறார் என்ற செய்தியை கேட்ட துரியோதனன் அடக்க முடியாத ஆத்திரம் கொண்டார். அர்ஜுனன் மேற்கொண்டிருக்கும் தவத்தை கலைத்து அதன் பலனை அடைய முடியாதபடி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். உடனே மூகன் என்னும் அசுரனை அழைத்து காட்டிலே கடும் தவம் இயற்றி வரும் அர்ஜுனனிடம் சென்று அவர் தவத்தை கலைத்து இடையூறு செய்யுமாறு அனுப்பினார். இதை பற்றி அறிந்த தேவேந்திரன் கைலாசநாதரிடம் ஓடினார். பிரபு, அர்ஜுனன் தங்களை குறித்து கடுமையாக தவம் செய்கிறார். அவர் தவத்தை கலைக்க துரியோதனர் அரக்கனை ஏவி விட்டிருக்கின்றனர் என்று முறையிட்டார். இந்திரா, அர்ஜுனனுக்கு ஆபத்து வராது காப்பது என் பொறுப்பு என்ற ஈசன் தேவியுடன் அப்போதே வேடுவ வேடம் தாங்கி இந்திரகீல பருவத்தை அடைந்தார். துரியோதனனால் அனுப்பப்பட்ட மூகன் பன்றியாக வடிவம் கொண்டு வனத்திலுள்ள மரங்களையெல்லாம் சாய்த்துக் கொண்டு மண்ணைக் கிளறி நாற்புறமும் வாரி இறைத்துக் கொண்டு அட்டகாசத்துடன் அர்ஜுனனிடம் வந்தார். கோர உருவத்தோடு வரும் பன்றியைக் கண்ட உடனேயே அது சாதாரண காட்டு விலங்கு அல்ல என்பதை உணர்ந்தார் அர்ஜுனர். தவத்தை கெடுத்து இடையூறு விளைவிக்கும் நோக்கத்தோடு வந்திருக்கும் சத்ரு என்பதை தெரிந்து கொண்டார். ஆகவே அவர் சிறிதும் தயக்கமின்றி காண்டீபத்தில் நாணேற்றி அம்பை எய்தார். அவர் எய்த அம்பு பன்றியின் மூக்கிலே பாய்ந்து அதன் வால்புறத்திலேயே வெளிப்பட்டு அம்பாரத் தூணியை அடைந்தது. அதே நேரத்தில் அங்கு வந்த கைலாசநாதரும் அர்ஜுனனை நெருங்கும் பன்றியை தூரத்தில் இருந்தபடி அம்பால் அடித்தார். அவரால் எய்தப்பட்ட அம்பு பன்றியின் வால்புறத்தில் பாய்ந்து மூக்கின் வழியாக வெளிப்பட்டு பூமியில் விழுந்தது. அந்த க்ஷணமே மூகன் பயங்கரமாக அலறிக்கொண்டு தரையில் விழுந்து உயிர் விட்டார். சற்று நேரத்துக்கெல்லாம் சிவகணங்களில் ஒருவர் பன்றியின் பக்கத்தில் விழுந்து கிடக்கும் அம்பை எடுத்துச் செல்ல அங்கே வந்தார். அவரைக் கண்டதும் அர்ஜுனன் முகம் சிவந்தவராய், யாரடா நீ, எங்கே வந்தாய் என்று அதட்டினார். ஐயா, எங்கள் தலைவர் இந்த பன்றியை அம்பால் அடித்துக் கொன்றார். தான் கொன்ற பன்றியையும் அதன் பக்கத்தில் விழுந்து கிடக்கும் அம்பையும் எடுத்து வருமாறு அனுப்பினார். அவற்றை எடுத்துச் செல்ல வந்துள்ளேன் என்றார் அவர். அர்ஜுனன் கடகடவென்று சிரித்தார். என்ன சொன்னாய்? பன்றியை கொன்றது உன் தலைவரா? நானல்லவா பன்றியை அடித்து வீழ்த்தியது என்றார். நீங்கள் சொல்வது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. காட்டிலே வேட்டையாட வந்தோம் நாங்கள். தூரத்தில் வரும் போதே பன்றி உங்கள் மீது பாய தயாராக இருப்பதைக் கண்டோம். நீங்கள் வில்லில் அம்பு பூட்டி எய்வதற்குள் பன்றி உங்கள் மீது பாய்ந்துவிடும் என்பதை உணர்ந்து எங்கள் தலைவர் பன்றியை அடித்தார். அம்பிலே எங்களது சின்னம் தெரியக்கூடுமே. எங்களுடைய பொருளை எடுத்துச் செல்வதில் தவறென்ன இருக்கிறது என்று கேட்டார் அவர். அம்பை எடுத்துச் செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன் என்றார் அர்ஜுனன். ஏன் என்று கேட்டார். நான் ஒரு சத்திரியன். எந்த சத்திரியனும் தன் முன்பு வந்து விழுந்த அம்பை பிறர் எடுக்க அனுமதிக்க மாட்டார். இது என்னை சேர்ந்தது என்றார் அர்ஜுனன். சிவபெருமானின் ஆளோ அர்ஜுனனின் வார்த்தைகளை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தார். உனக்கு இந்த அஸ்திரம் வேண்டுமா? அப்படியானால் என்னோடு வா. என் தலைவரிடம் அழைத்துச் செல்கிறேன். அவரிடம் வந்து கேள். இந்த அஸ்திரமல்ல, இதைப் போன்று இன்னும் அதிக சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை உனக்கு கொடுப்பார். தன்னிடம் யாசிப்பவர்களின் மனோபீஷ்டத்தை ஒருபோதும் நிறைவேற்ற தயங்க மாட்டார் என்றார் அவர். அர்ஜுனன் சீற்றம் கொண்டார். அடே, என்ன வார்த்தை சொன்னாய்? உன்னோடு வந்து உன் தலைவரிடம் நான் அஸ்திரங்களை யாசிக்க வேண்டுமா? வேண்டுமானால் உன் தலைவரை இங்கு வந்து என்னிடம் யாசித்து இந்த அஸ்திரத்தை பெற்று செல்லுமாறு சொல் என்றார். இது நடக்காத காரியம் என்றார் அவர். அப்படியானால் நானும் கொடுக்க தயாராக இல்லை. என்னிடம் போர் செய்து வெற்றி கொண்ட பிறகே இந்த அஸ்திரத்தை எடுத்து செல்லலாம் என்றார் அர்ஜுனன் கடுங்கோபத்தோடு. அந்த ஆசாமி திரும்பி சிவபெருமானிடம் ஓடி வந்தார். பிறகு அங்கிருந்து அடித்த பந்து போல் அர்ஜுனனிடம் திரும்பி வந்தார். ஐயா, எமது தலைவர் பெரும் கோபத்தோடு சண்டைக்கு தயாராகிவிட்டார். உங்களை விட அவர் சகல விதங்களிலும் வல்லமை உடையவர். ஏன் இந்த பிடிவாதம்? பேசாமல் அம்பை கொடுத்து விடுங்கள்.
இடையூறு இன்றி உங்கள் தவம் முடிவுறும். இல்லையேல் வீணில் உயிரை இழக்க நேரிடும் என்றார். அர்ஜுனன் கொஞ்சமும் கலங்கவில்லை. அப்படியா, நானும் சண்டைக்கு தயாராக இருப்பதாகத் தெரிவியுங்கள். சத்திரியன் தான் சொன்ன வாக்கை மீறமாட்டார். உங்கள் தலைவர் என்னைவிட பலசாலியாக இருக்கட்டும். அவரால் எனக்கு அழிவு ஏற்படட்டும். அதற்காக நான் கலங்கவில்லை. உங்கள் வார்த்தைக்கு பணிந்து அம்பை கொடுத்து விடுவேனானால் உயிருக்கு பயந்து நடந்து கொண்டதாக என் சகோதரர்கள் ஏளனம் செய்வார்கள். அதைவிட யுத்தத்திலே உயிரை இழப்பது எவ்வளவோ மேல் என்றார். அவர் ஈசரிடம் திரும்பி சென்று அர்ஜுனன் கொஞ்சமும் மனம் கலங்காது சண்டைக்கு தயாராக இருப்பதை தெரிவித்தார். ஈசன் தன் கணங்களோடு யுத்தத்துக்கு வந்தார். கையில் வில்லோடு கம்பீரமாக வந்து நின்ற வேடர் தலைவனையும் அவரோடு வந்திருக்கும் ஆட்களையும் கண்டதும் அர்ஜுனன் மனதில் சிவபெருமானை தியானித்தார். பிரபு, தங்களை குறித்து தவம் இயற்றி வரும் எனக்கு இடையூறுகள் விளைவித்து என் தவத்தை கெடுக்க வந்துள்ளனர். பிரபு சர்வேஸ்வரா, தாங்கள்தான் என் விஷயத்தில் கருணை கொண்டு எனக்கு வரும் ஆபத்துகளை நீக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து காண்டீபத்தை கையில் எடுத்தார். அர்ஜுனனின் பிரார்த்தனையை அறிந்து சிவபெருமான் மெல்ல சிரித்தபடி பார்த்து யுத்தம் செய்யுமாறு சைகை செய்தார். சிவகணங்கள் பலவித அஸ்திரங்களை எய்து அர்ஜுனனை திக்குமுக்காட செய்தனர். அர்ஜுனனும் சரமாரியாக அம்புகளை விடுத்து கணங்கள் விடுத்த அஸ்திரங்களை தடுத்து அழித்தார். கணங்கள் களைத்து போயின. அவர்கள் கை களைக்கும் நேரத்தில் அர்ஜுனனின் கை ஓங்கியது. அஸ்திரங்களை பல வகையாக எய்து கணங்களை சிதறி ஓட செய்தார். கணங்கள் சிதறி ஓடுவதைக் கண்ட சிவபெருமான் தாமே நேரடியாக போரிட வந்தார். அர்ஜுனன் பயங்கர அஸ்திரங்களால் வேடுவர் தலைவராக வந்திருக்கும் பகவானை அடித்தார். ஈசனோ அவர் விடும் அஸ்திரங்களை தம்மை நெருங்கும் முன்னரே அழித்து அர்ஜுனனையே தாக்கினார். அவர் அணிந்திருந்த கவசத்தையும் அறுத்து தள்ளினார். பின்னர் இருவரும் வில்லையும் அம்புகளையும் எறிந்து விட்டு துவந்துவ யுத்தம் செய்தனர். ஒருவரோடு ஒருவர் வந்து மோதும்போது பூமியே அதிர்ந்தது. தேவர்கள் ஆகாசத்தில் வந்து கூடினர். பயங்கரமாக போரிடும் அவர்களை பார்த்து இது எந்த அழிவில் போய் நிற்கப் போகிறதோ என்று பயந்தனர். அர்ஜுனனுக்கு அருள வேண்டிய சமயம் வந்துவிட்டதை அறிந்த சர்வேஸ்வரர் தாம் சிறிது களைத்து போவது போல் நாடகமாடினார். இதுவே எதிரியை வீழ்த்த சமயம் என்பதை கண்ட அர்ஜுனன் சட்டென்று தரையில் கிடந்த காண்டீபத்தை கையில் எடுத்து அதனால் பகவானின் தலையில் ஓங்கி அடித்தார். அர்ஜுனன் பகவானை அடித்த அடி பகவானின் தலையில் மட்டுமா விழுந்தது? அண்ட சராசரங்களிலும் உள்ள சகலமான ஜீவராசிகளுக்கும் அந்த அடி விழுந்தது. விண்ணிலே கூடியிருந்த தேவர்களுக்கும் விழுந்தது. ஆசிரமத்தில் இருந்த தருமர் முதலானோருக்கும் விழுந்தது. ஏன் அஸ்தினாபுரத்தில் இருந்த கௌரவர்களுக்கும் கூட அடி விழுந்தது. பகவானை அடித்த அர்ஜுனனின் தலையிலும் அந்த அடி விழுந்தது. திடுக்கிட்ட அர்ஜுனன் எதிரே இருக்கும் வேடனை பார்த்தார். வேடனை காணவில்லை. அங்கே சர்வேஸ்வரராக சிவபெருமான் புன்னகை பூத்தவராய் நின்றிருந்தார். அப்போதுதான் தன்னுடன் சண்டைக்கு வந்தது கைலாசநாதரே என்பதை அவர் உணர்ந்தார். காண்டீபத்தை தூர எறிந்தார் அர்ஜுனன். இரு கைகளையும் கூப்பியவராய் தரையில் மண்டியிட்டார். பிரபு, தாங்கள் யார் என்பதை உணராது அடியேன் அபசாரம் இழைத்து விட்டேன். என்னை மன்னித்து அருள வேண்டும் என்று உள்ளம் உருக பிரார்த்தித்தார். சிவபெருமான் இரு கைகளாலும் அவரை வாரி எடுத்து அணைத்து கொண்டார். அர்ஜுனா, வருத்தப்படாதே. நீ பரம பக்தன். உன்னை பரீட்சிக்கவே நான் இந்த வேடத்தில் வந்தேன். என்னை அடித்ததற்காக வருத்தம் வேண்டாம். உன் பக்தியை உணர்த்தவே அந்த அடி வாங்கிக் கொண்டேன். அது புஷ்பத்தால் அடித்தது போல எனக்கு இருந்தது. உனக்கு வேண்டிய வரத்தை கேள், தருகிறேன் என்றார். அர்ஜுனன் சிவனை பலமுறை வலம் வந்து வேதங்களால் அவர் உள்ளம் மகிழ துதித்தார். ஒருவராலும் ஜெயிக்க முடியாத பாசுபாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு அளித்தார் ஈசன். அர்ஜுனா, இந்த அஸ்திரத்தால் நீ சத்துருக்களை வென்று சுகபோக வாழ்வை அடைவாயாக. உங்களுக்கு எந்த சமயத்திலும் கிருஷ்ணரின் சகாயம் கிடைக்கும். கிருஷ்ணர் என்னுடைய அம்சமே ஆவார் என்று அனுகிரகித்து மறைந்தார். பாசுபாஸ்திரத்தை பெற்ற அர்ஜுனன் மகிழ்ச்சியோடு சகோதரர்களிடம் திரும்பி நடந்தவற்றை விவரித்தார். அவர்களும் பகவானின் கருணா கடாட்சத்தை எண்ணி எண்ணி அவரை போற்றிக் கொண்டாடினர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதையும், புதன்கிழமை மகாபாரத கதையும், வியாழக்கிழமை ராமாயண கதையும், சனிக்கிழமை விக்ரம் வேதாள் கதையும், ஞாயிற்றுக்கிழமை பொன்னியின் செல்வன் கதையும் நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.